ஓம் அகத்தீஸ்வராய நமக. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பதிவுங்க. ஜோதிடம் மற்றும் மாந்திரிகம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் நம்ம வந்து சிவமயம் ஜோதிடர் நிலையத்தில இருந்து தீர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மேலும் மாந்திரிக பயிற்சி வகுப்பு இங்க வந்து நான்கு நாள் நடைபெற உள்ளது. மாந்திரிக பயிற்சி வகுப்பு நம்ம கத்துக்கணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்க இந்த ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு நீங்க வந்து தொடர்பு கொள்ளலாம். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.
உபாசனையில நான் உணர்ந்தது என்னன்னா குருஜி, எல்லாம் சொல்லுவாங்க உபாசனை எடுத்தா அடிச்சுக்குவாங்க, அது பண்ணுவாங்க இது பண்ணுவாங்கன்னு.
ம்
ஆனா அம்மா சித்தி ஆயிட்டாலா அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லைங்க குருஜி.
ம்
அம்மா சித்தி ஆகலைன்னா தான் வேற போத கணங்கள்லாம் நம்மளுக்குள்ள பூந்து ஏற்கனவே இருக்கிற போத கணங்களும் இந்த கணங்களும் சேர்ந்து அடிச்சுக்கிறது.
ம் ம்
அம்மா சித்தி ஆயிட்டாலா அம்மா நம்ம மேல இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி ஒரு இது வர்றது இல்லைங்க. இது நான் வந்து உணர்ந்தது. நிறைய கேள்விப்பட்டேன்.
இதுக்கு காரணம் அதான் சொல்லிட்டோம்ல. இதுக்கு
நாங்களும் திருச்சியில உபாசனை எடுத்தோம். நானும் ஒரு பொண்ணு தான் எடுத்தோம்.
ம்
நான் எங்களுக்குள்ளார எந்த பிரச்சனையுமே வரல.
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த திசைக்கட்டுன்னு ஒரு மந்திரம் கொடுத்தேன் பாத்தீங்களா?
ம். ஆமா ஆமா.
ஆமாங்க ஐயா.
திசைக்கட்டுன்னு இவங்களுக்கு அந்த திசைக்கட்டு மந்திரம் தெரியும்.
ம்.
இவங்க வந்து உபாசனை எடுத்திருக்காங்க.
ம்.
அந்த திசைக்கட்டு மந்திரத்தையும் சித்தி பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ம்.
புரியுதுங்களா? அப்ப உங்களுக்கு நான் ஒரு திசைக்கட்டு மந்திரம் கொடுத்தோம் இல்லையா?
ஆமா.
அந்த திசைக்கட்டு மந்திரத்தோட பவர்
ம். ஆமா குருஜி, அது டெய்லி போடவும் தான் எந்த ஒரு பிரச்சனையும்.
ஆனா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனாலதான் ஃபர்ஸ்ட் வந்து முறையா வந்து திசைக்கட்டு, உடல்கட்டு, தியானம், அதுக்கடுத்து என்ன பண்ணி சொல்லியிருக்கிற ஏன்னா கணபதி, அடுத்து அகத்தியரு, என்ன அடுத்து
ம்.
குலதெய்வம்.
என்ன குலதெய்வம், இவங்களை எல்லாம் முறைப்படி நம்ம கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அம்மா ஓட மந்திரத்தை சொல்றோம்.
குலதெய்வம். ம்.
அப்ப இந்த இது எல்லா சப்ஜெக்டும் கரெக்டா இங்க நடக்கும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வராது.
ம். இல்லைங்க, எதுவுமே இல்லைங்க குருஜி.
ஏன்னா கன ஏன்னா கனக பூத கணங்களோ ஏன்னா துஷ்ட சக்திகளோ ஏதோ வந்து உங்களை வந்து இது பண்றதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு.
எதுவும் டிஸ்டர்ப் பண்ணலைங்க. அதான் அமைதியா போச்சுங்க. ஏதோ ஒரு காளி உபாசனம்லாம் சொல்ல முடியாது.
ஏன்னா ஒரு காலத்துல
அதாவது மனசளவுல சில சங்கடங்கள் இருந்தாலும் யாரும் யாருகிட்டையும் வெளிப்படுத்தல.
ம்.
அதாவது
அது சின்ன சின்ன சங்கடங்கள் இல்லாம எல்லாம் இருக்காது. ஏன்னா ஒரு லேடியா எல்லாம் இருக்கையில ஒன்னா இருக்கையில ஒரு சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.
உம் இது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் வந்து பன்னெண்டு நாள் நீங்க வந்து அங்க வீட்லயே இருக்கு. பெரும்பாலும் பன்னெண்டு நாள் அந்த ரூம்லயே இருக்கிறீங்க. புரியுதுங்களா? மைண்ட் டிஃபரன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும்.
ம்.
டிஸ்டர்பன்ஸ்.
டிஸ்டர்பன்ஸ், மைண்டு டிஸ்டர்பன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும்.
ம்.
இந்த மைண்டு டிஸ்டர்பன்ஸ் கூட என்ன ஆகுன்னா ஒரு சில விஷயங்களை வந்து கோவப்படக்கூடிய மாதிரியெல்லாம் வைக்கும். நான் அதுக்கு தான் நான் ஃபர்ஸ்டே நான் உங்ககிட்ட சொல்லியே தான் அனுப்புனேன். என்ன சொன்னேன்? ஆ
என்ன சங்கடங்கள் வந்தாலும் என்ன பிரச்சனை இதா இருந்தாலும் பொறுமையை கடைபிடிக்கணும், கடைபிடிக்கணும் அப்படின்னு
ஆ பொறுமையை கடைபிடிக்கணும். எவ்வளோ சண்டைகள் வரும், சத்தங்கள் வரும், என்ன சங்கடங்கள் வரும், எந்த சங்கடங்கள் வந்தாலும் பன்னெண்டு நாளைக்கு என்ன பண்ணணும்?
பொறுமையை கடைபிடிக்கணும்.
பொறுமையா.
பொறுமையா இருந்து எதா இருந்தாலும் நீங்க நான் சாப்பாடே வாங்கி தரலனால் கூட, சாப்பாடே செஞ்சு தரலனால் கூட கோவப்படக்கூடாது.
புரியுதுங்களா?
அதெல்லாம் நேர நேரத்துக்கு கரெக்டா வந்துருச்சுங்க.
ஆனா
சாப்பிட்டு தூங்கணும், மந்திரம் படிச்சோங்கிறது ரெண்டாவது பட்சம் தான்.
இல்ல இல்ல சொல்றேன், ஒரு ஒரு இதுக்கு நான் சொல்றேன்.
நாங்க சாப்பிட்டோம்.
நான் நான் சாப்பாடே வாங்கி தரலன்னா கூட கோவப்படக்கூடாது. ரைட், ஓகே, இன்னைக்கு அம்மா நமக்கு இதுதான் அளந்திருக்காங்க, விஷயம் இதுதான், அம்மா நமக்கு இதுதான் அளந்திருக்கிறாங்க, ரைட் ஓகே அப்படின்னு நம்ம வந்து நம்ம மனசை வந்து என்ன பண்ணணும், ஒருநிலைப்படுத்தணும்.
இதுதான்.
இதுக்குத்தான் தியானம் அதிகமா பண்ணுங்க பண்ணுங்கிறது, மனசு ஒருநிலைப்படுத்துறதுக்கு தான். சரிங்களா?
அதுல எல்லாம் ரேவதி அக்கா சும்மா சொல்லக்கூடாதுங்க.
சரி. ம்
போன் அடிச்சா வந்துருவாங்க. டீ வேணுமா, காஃபி வேணுமா, அவங்களால முடியலங்கிறப்ப கூட யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்லியாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றாங்க.
ம் ம்
எந்த எந்த இடத்துலங்க உபாசனை எப்ப வந்து அவங்களும் மந்திரம் படிக்கணும், அவங்களும் அவங்களுக்கும் உடம்பு ரீதியான பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு சாப்பாடு செஞ்சு வேற கொடுக்குறாங்க.
ம் ம்
டீயை வச்சு மந்திரம் படிச்சு டயர்ட் ஆயிட்டீங்க, நீங்க டீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு டீ வச்சு கொடுத்துட்டு மந்திரம் படிக்க போயிருக்காங்க.
ம் ம் ம்
அதெல்லாம் அவங்க செஞ்சாங்க. அந்த மாதிரி அதுல எல்லாம் குறை சொல்றதுலாம் இல்லைங்க ஐயா.
இந்த
ஆ சரி.
அப்படி கவனிச்சுக்கிட்டாங்க.
மாதிரி எந்த ஒரு தடையும் இல்லாதனாலதான் குருஜி எங்களுக்கு உபாசனை நல்லபடியா நடக்குது.
எங்களை கவனிச்சுக்கிறக்கு ஒரு நல்ல ஆள் கிடைச்சதுனாலதாங்க குருஜி நாங்க எந்த சங்கடமும் இல்லை.
எங்களுக்குள்ள நான் எந்த ரேவதி சிஸ்டர் கூட உபாச மந்திரம் எல்லாம் படிச்சுட்டு போயிடுவாங்க, சமையல் செஞ்சு கொடுப்பாங்க, இதுக்கு இப்படி வெளியில் போயிடுவாங்க. நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தோம்.
ம்
எங்களுக்குள்ள எந்த ஒரு மனஸ்தாபமும் எதுவுமே இல்லை.
என்ன சொல்றேங்கம்மா,
அங்க ரொம்ப இருக்கக்குள்ள புக் எடுத்து பார்ப்போம், புக்கு கொடுத்துருக்குறீங்க.
இல்லம்மா, அதுக்காக தான் நான் என்ன சொன்னேன், ஃபர்ஸ்டே நான் என்ன சொல்லி அனுப்பி விட்டது என்னது,
ஆஹ்
பொறுமையை கடைபிடிக்கணும்.
உங்களுக்கு என்ன தெரியல, பொறுமை எதா இருந்தாலும் பொறுமையா இருக்கணும், எந்த இது இருந்தாலும் சரி பொறுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தானே நான் அனுப்பி விட்டதுங்க.
கண்டிப்பா.
சரிங்களா?
நிறைய விஷயங்கள் அவங்க வந்து சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி செய்யணும் அப்படின்ட்டு.
ஏன்னா ம் ம்
அவங்க நிறைய எங்களுக்கு கைடன்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. அது
உங்களுக்கு வந்து தெரிஞ்ச ஆட்கள் வந்து ஒரு ஆள் வந்து பக்கத்துல இருந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து வழி நடத்தி கொண்டு போயிருக்கிறாங்க.
ம் ம் ஆமா கண்டிப்பாங்க.
கண்டிப்பாங்க
அது முழுக்க முழுக்க ரேவதி சிஸ்டர் தான்.
கண்டிப்பா அவங்க தான் உங்களை வழி நடத்தி கொண்டு போயிருக்கிறாங்க.
அவங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
ஏன்னா நாங்களும் உள்ள வர முடியாது இல்லையா, வழி
ஆமா.
ஆமாங்க,
நடத்துறதுக்கு நாங்கள் உள்ள வர முடியாது. நாங்கள் இங்க இது கேட்டோட ரைட்டு, கேட்டுக்கு அங்கிட்டு உள்ள வர முடியுமா?
ம்.
வர
ஆஹா.
நாங்கள் வர முடியாது.
முடியாதுங்க ஐயா.
அப்போ உங்களை வழி நடத்துறதுக்கு அவங்க வந்து சிறந்த ஆலோசகர்களாக அவங்களுக்கு வந்து இருந்திருக்கிறாங்க.
ம்.
ஆமாங்க, கண்டிப்பா
கண்டிப்பா கண்டிப்பா. நிறைய விஷயங்கள் அதுவும் தவிர ஃப்ரீ டைம்ல நிறைய விஷயங்கள் எங்களுக்கு
ம்
சொல்லி கொடுத்தாங்க.
சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஸோ சொல்லி தான் கொடுத்துருக்குறாங்களா?
சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, நீங்க உங்களை இப்படி மாத்திக்கோங்க, இந்த மாதிரி சண்டை போடக்கூடாது, நீங்க வந்து ஒரு உபாசகர், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் எங்களுக்கு
ஆ.
இதுல
நிறைய தெரியாத விஷயங்கள் நிறைய சொல்லி கொடுத்தாங்க.
இந்த விஷயத்துல ஒண்ணு சொல்ல விரும்புறேன் நான்.
ம்.
அதாவது இப்ப வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க நாக்குல வந்து காளி தேவி வந்து குடியேறிட்டாங்க, உபாசனை எடுத்தீங்க இல்லையா?
ஆமா,
இப்போ வந்து உங்க வாக்கு வந்து பலித்தனமாகும்.
ம்.
இப்போ உங்க வாக்கு கண்டிப்பா வந்து பலித்தனமாகும். சரிங்களா? இப்படி நம்ம வாக்கு பலித்தனமாக போது என்ன பண்ணணும்னா, யாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சாபம் விடாதீங்க.
சரி
சரிங்க குருஜி.
சரிங்களா?
சரி
சாபம் விடாதீங்க. ஏன்னா அது அது சாபம் விட்டீங்க அப்படின்னா அது என்ன ஆகும்னா அது வந்து பளிச்சிடும்.
சரி.
சரிங்களா? அப்ப நல்ல விஷயங்களை சொல்லி பழகுங்க.
ம்.
சரிங்க.
நல்ல விஷயங்களை சொல்லி பழகுங்க. சரிங்களா? கெட்ட விஷயங்களை ஃபர்ஸ்ட் வந்து கெட்ட விஷயங்களை சொல்லாதீங்க. சரிங்களா? பல வீட்டில் பார்த்தீங்கன்னா க ஒரு குழந்தைகளோ வேற ஏதோ ஒன்று சண்டை போட்டுச்சுன்னா என்ன பண்ணுவோம்னா பட்டாரம் எடுத்தோடனே அந்த
சரி. பேட் வைஸ் பேட் வேர்ட்ஸ் எல்லாம்
ஏன்னா அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு சனியனே அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
நம்ம குழந்தைய நம்ம திட்டுறதுதான், இல்லைன்னு சொல்லல.
ம்.
சனியனே அப்படின்னு சனியன் சனீஸ்வர பகவானே அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா அந்த சங்கடங்கள் வந்துதான் ஆகும். சண்டை சச்சரவுகள் வந்து அதான். அப்போ உங்க வாக்கு என்ன ஆகுது, அது பலித்தனம் ஆயிரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும், சாபம் விடுறது வந்து நிப்பாட்டிக்கணும். சரிங்களா?
சரிங்க.
இல்லைன்னா கம்மி பண்ணிக்கணும், கம்மி முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணுங்க. சரிங்களா? நல்ல விஷயங்களை சொல்லுங்க. டே அதை நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன், ஆனால் அதை பண்ணேன் இதை பண்ணேன், நல்லா இருக்கும் நல்லா இருக்கும், நான் வந்துடுவேன் பரவாயில்ல வந்துடுவேன், நல்லா முன்னேறிடுவேன், ஏன்னா முன்னேறிடுவேன் முன்னேறிடுவேன் அப்படின்னா அந்த ஒரு வார்த்தைகளை பாசிட்டிவான வார்த்தைகளை நீங்க சொல்லுங்க.
ம்.
சரிங்களா? நெகட்டிவான வார்த்தைகளை கம்மி பண்ணிக்கோங்க.
சரி.
சரிங்களா?
ம்.
சரி, வேற இப்ப படையல் யார் காலையில வந்து இது பண்ணுவா?
காலையில ரெண்டு பேரும் சேர்ந்து தாங்க ஐயா எடுப்போம். நானும் சாரதா சாரதா சிஸ்டரும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ரிமூவ் பண்ணுவோம், எடுப்போம்.
சேர்ந்துதான் எடுப்பீங்க. ரெண்டு பேருமே சேர்ந்துதான் படையெல்லாம் வந்து கிளியர் பண்ணுவீங்க.
ம்.
பூவெல்லாம் எடுத்து நீங்க தான் போடுவீங்க.
ஆமா.
சரி, இதுல சில சிம்டம்ஸுகள் உங்களுக்கு காட்டியிருக்கணும்.
ஆமாங்க ஐயா, வெத்தலை வந்து டிஃப்ரெண்டா வந்ததுங்க.
ஆ
வெத்தலை படையில் வைக்கலீங்க.
ஆ
வெத்தலை வந்து ஒரு வெத்தலை மட்டும் டிஃப்ரெண்டா வந்துச்சுங்க.
சரி, படையல் வைக்கும்போது சரி, படையல் எடுக்கும்போது நீங்கள் முதல் நாள் நைட்டு பார்த்துருக்கணும். மறுநாள் காலையில் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா படையல் வந்து டிஃப்ரென்ஸ் காமிச்சிருக்கும்.
ம்.
என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த வாசம் வந்துச்சு, அந்த பிண வாசம்லாம் வந்துச்சு, ஏன்னா சுடுகாட்டு வாசம் அந்த பிண வாசம்லாம் வந்துச்சு அப்படின்னு தான் சொன்னீங்க இல்லையா?
ம். ஆமாங்க.
ஆமாங்க ஐயா,
ஆனா வந்துச்சா வரலையா?
வந்துச்சுங்க.
வந்துச்சுங்க ஐயா, வந்துச்சுங்க.
வந்துச்சு, அதுதான் சொன்னோமே.
ஏன்னா சுடுகாட்டு வாசம் அந்த பிண வாசம்லாம் வந்துச்சா?
அதுதான் சொன்னோங்க. வந்துச்சு.
ம்.
அப்ப அந்த வாசம் வரும்போது எந்த திசையில இருந்து வாராங்களோ அந்த திசையில நீங்க ஒத்து கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
நீங்க ஏத்தக்கூடிய தீபம் காலையில நீங்க கிழக்கு முகமா ஏத்தி வச்சிருந்திருப்பீங்க, நைட்டு வந்து அதை படிச்சிருப்பீங்க.
ம்.
மறுநாள் காலையில நீங்க அதை பண்ணும்போது பா அதை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தீபமானது என்ன ஆயிருக்குன்னா அதுவே திரும்பி நிற்கும்.
ம்.
எந்த சைடு இருந்து உங்களுக்கு வாசம் வந்ததோ அந்த சைடு திரும்பி நிற்கும்.
இது பன்னெண்டாவது நாள் உபாசனை நேற்று நடக்கையில சாரதா அக்கா வந்து அந்த இதுல சொல்றாங்க, அந்த தீபமாகப்பட்டது அவங்க பேசின மாதிரி, அவங்களும் அந்த தீபமே பேசின மாதிரி ஒரு சிம்டம்ஸ் காட்டுச்சு.
ம் ஆ அந்த தீபமே பேச மாதிரி.
ஆமா, அதாவது மந்திரம் சொல்ற மாதிரி.
ஆ ஓ.
ஆ
தீபமே மந்திரம் சொல்ற மாதிரிங்க.
மந்திரம் ஜெபிச்சா எப்படி இருக்கும் அந்த
ம் ம்
அந்த வாய் அசைச்சு
மாதிரி.
ம்
தீபம் வாய் அசைச்சு மந்திரம் சொன்னா எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி கா காட்டுச்சுங்க விளக்குல.
ஆ ஆ சாரதா அம்மா, சாமுண்டி சாரதா அம்மாவா?
சாரதம்மா படிக்கல,
பரவாயில்ல.
அவங்க படி
அத வந்து எனக்கு வந்து அதை பார்க்கணும் தெரிஞ்சிருச்சு.
ம் ஆ ஆ
இல்ல இது ஏதோ வித்தியாசமா இருக்கு அப்படின்ட்டு அதை நான் கொஞ்சம் வீடியோ கூட எடுத்து வச்சிருந்தேன்.
ஆ சரி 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 சரி, ரொம்ப சந்தோஷம்.
உம்
ஏன்னா இதெல்லாம் ஒத்து கவனிக்கக்கூடிய சில விஷயங்கள் சரிங்களா? நம்மளுடைய படையல் முறைகள்ல இதெல்லாம் ஒத்து கவனிக்கணும் சரிங்களா?
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இது விளக்கு திரிகள்லாம் பார்த்தீங்கன்னா காணாம போயிடும்.
ம்.
விளக்கு திரிகள் நைட்டு போட்டிருப்பீங்க, காலையில க மறுநாள் வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா விளக்கு திரியே காணாம போயிடும்.
காணாம. ம்.
இதை விட என்னன்னா, நாங்க மூணு பேரும் மந்திரம் சொல்லி ஆரம்பிக்கலையே ஒரு எலி வந்துருது எங்களோட சேர்ந்து, அதுவும் மந்திரம் படிக்க ஆரம்பிச்சிருது.
ஆ ஆ ஆ
அது பாட்டுக்கு கத்திட்டே இருக்குது. அது என்ன ஏதுன்னு தெரியல, ஆனா அதுவும் சேர்ந்து கூட சேர்ந்து அதுவும் கத்திட்டே இருக்குது.
ஆ. உபாசனை எப்பமா என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் உபாசனை எடுக்கும்போது
ம்.
ஒரு சின்ன பட்டர்ஃப்ளை வரும்.
ம்.
அதெல்லாம் நிறைய பிரச்சனை.
என்ன சின்ன பட்டர்ஃப்ளை வரும் புரியுதுங்களா?
வரும்.
நீங்க அந்த இடத்துல அந்த மந்திரத்தை சொன்னாலே அந்த பட்டர்ஃப்ளை கண்டிப்பா அங்க வரும் புரியுதுங்களா?
ம்.
அப்ப அந்த மந்திரத்தை சொல்லும் போது அந்த சின்ன பட்டர்ஃப்ளை என்ன ஆகும்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்மள ஒரு மூணு சுத்து சுத்தும், அம்மா போட்டா ஒரு மூணு சுத்து சுத்தும், சுத்திட்டு அது வரல போகும்.
ம். ம்.
இப்ப எங்க இப்ப வந்து உபாசனை நேத்து கூட எடுத்துட்டு இருந்தோம்.
ஏன்னா ம்
எங்களை எல்லாம் ஒரு சுத்து சுத்திட்டு போச்சு ஒரு பட்டர்ஃபிளை, சின்னது சின்னது
பட்டர்ஃப்ளை இந்த இவ்வளவுதான், இவ்வளவு சின்னதாக தான் இருக்கும். அது அந்நியாரத்துல வரும். நீங்க எந்நேரம் நீங்க உபாசனை எடுத்தாலும் எந்நேரம் மந்திரம் சொன்னாலும், ஆனா அந்த நேரத்துக்கு அது வந்து அது என்ன ஆகும்னா உங்களை சுத்தி சுத்திட்டு அம்மா போட்டாவை சுத்திட்டு அது வரல போகும் புரியுதுங்களா?
கரெக்டா. அந்த எலியும் அப்படித்தான் வந்துச்சு.
இது வந்து அதை தான் நீங்க ஒத்து கவனிச்சிங்களா அப்படின்னு நான் கவனிச்சிங்களா?
உம் கவனிச்சோம். அந்த எலியுமே வந்து அந்த டைமுக்கு நாங்க பூஜை இந்த படையலெல்லாம் போட்டு அந்த டைம்ல எல்லாம் வராது.
பட்டர்ஃப்ளை வந்துச்சா? ம்
நாங்க எங்களோட மந்திர சவுண்ட் கேட்டுதான் அந்த எலியே வரும்.
ம்
எங்க மந்திர சவுண்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த எலி போயிடும்,
எலி போயிடுது.
ஏறி போயிடும்.
எலி போயிடும்.
பொழுதுனைக்கு அந்த எந்த இதுவுமே டிஸ்டர்பன்ஸும் இருக்காது,
அதுக்கடுத்து எந்த சிம்டம்ஸுமே வராது.
சின்ன
எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காதுங்க.
ம் ம்
மந்திரம் படிக்க ஆரம்பிச்சிட்டோம், அப்ப பலி கொடுத்துட்டு மந்திரம் படிக்க உட்கார்றோம். அவங்க உட்கார்ந்து ஒரு பத்து மந்திரம் பாஞ்சு மந்திரம் படிச்சதே ஆரம்பிச்சிருங்க.
ம்
அதுவும்
அதுவும் ஆரம்பிச்சிடும்.
ஆமா.
அதுவும் ஆரம்பிச்சிரும்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
அதான் இன்னொன்னு என்னதுன்னு குருஜினா, நான் படையல் போட்டுட்டு எல்லாம் எல்லாம் பூஜை மந்திரம் ஜபிக்கிறதுக்கு முன்னாடி அஹ், பூஜை ஏத்துக்கிட்டே அம்மானா டக்குன்னு பூ அம்மா கொடுக்குறா.
ம் ம்
டெய்லியும் இது நான் வந்து
உம் அது வந்து எல்லாத்துக்கும் அந்த பூ கொடுத்தது நடந்துச்சு.
பூ கொடுக்கறது எல்லாரும் பார்த்தீங்களா?
ஆமா அம்மா சிரசில இருந்து கொடுக்குறாங்க.
எல்லாத்துக்குமே மேல இருந்து பூ கொடுத்தது.
ஆ கொடுத்தாங்களா?
ம். ஆமா.
அது வரைக்கும் விழுகாதுங்க.
சரி சரி சரி. ஆ
கேட்டப்ப விழுகிறதோட சரிங்க, அதுக்கப்புறம் விழுகாதுங்க.
அதுக்கப்புறம் விழுகாது.
அதுக்கப்புறம் விழுகாது.
அதுக்கப்புறம் விழுகாதுங்க. அந்த பூ வந்து அது வச்சது வச்சது மாதிரியே இருக்கு.
ஆ
தொங்குனா தொங்குன மாதிரியே தான் இருக்கும்.
ம்
நாங்களா போய் அதை எடுத்து ரிமூவ் பண்ண வரைக்கும் அந்த பூ மறுபடியும் விழுகாது.
விழுகாது. அப்ப நீங்க கேட்கும் போது அந்த அம்மா வந்து பூ வந்து பூ வந்து
அம்மா
ஆமா.
கொடுத்துருக்காங்க.
ம்.
அதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து என்ன சொல்றேன்னா அதிசயம்தான்.
ம்.
சொல்றதுங்களா? அப்ப அந்த சக்தி வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆயிட்டாங்க, சித்தி ஆயிட்டாங்க.
ம்.
சரிங்களா? நீங்க கவலையே பட வேண்டாம் இனிமேல். சொல்றதுங்களா? உங்ககிட்ட உள்ள ம்
இவங்க வந்து இந்த உபாசனையில இவங்க பன்னெண்டாம் நாள் கடைசி பூஜை அப்போ அவங்களுக்கு வந்து மந்திரம் படிக்க முடியாதது அப்படின்ட்டு ரொம்ப அழுதாங்க.
ம்
நம்ம கடைசி நாள் நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, அதெல்லாம் இல்லைங்க. எந்த மனசும் சங்கடப்படக்கூடாது.
ம்
இனி சங்கடப்படாம இருந்து அதுக்கடுத்து என்ன அவங்களுக்குன்ட்டு ஒரு இதுல தீபம் வச்சு நம்ம நீங்க சொன்ன மாதிரி செய்யல, அதுலயும் கூட அவங்க சங்கடப்படக்கூடாதுன்னு அவங்க உங்களுடைய தகட்டுக்கு நான் மந்திரம் அந்த நூத்தி எட்டு மந்திரம் நானும் சொல்றேன் நீங்களும் சொல்லுங்கன்னு அது சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு மனசு திருப்தியாச்சு.
ம் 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 சரி சரி
அப்ப அந்த நூத்தி எட்டு மந்திரம் அவங்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க மனசு கூலிங் ஆகுதே, அதுவே பெரிய இது.
சரி சரி.
கண்டிப்பா.
ஆஹ்
அதாவது நீங்க வந்து ஃபர்ஸ்டே கேட்டீங்க, எங்களுக்கு எதுவும் சங்கடம் இருக்கா, எங்களுக்கு ஏதோ சங்கடம் இருக்கா அப்படின்னு கே கேட்டீங்க.
ம். சங்கடம்.
நீங்க யாருக்குமே கொடுக்கல, எனக்கு மட்டும் எங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்கிறீங்க. எங்களை கவனிச்சதுல உங்களுக்கு எதுவும் சங்கடம் இருக்கா அப்படின்னு நீங்க தான் என்ன கேட்டீங்க.
ம். ம்.
இப்போ வந்து ஒரு சிவனடியார் வந்து வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு சிறு தொன்று ஆற்றம் பார்த்துருந்தீங்களா?
ம். ம்.
அப்ப அதுல நம்ம வந்து மனசு சங்கடப்படுவோமா? மனசு சங்கடப்படுவோமா? அதே மாதிரிதான் காளி உபாசகர்களுக்கு என்ன பண்றோம், அவங்களுக்கு செய்யற தொண்டு எங்க அம்மாவுக்கு செய்யற தொண்டா நினைச்சு நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ம். நன்றி.
புரியுதுங்களா?
ஆ. நன்றி.
ஏன்னா அதனால எந்த ஒரு சங்கடமும் எங்களுக்கு வந்து இல்லை. சரியா?
இந்த மனசளவுல கூட யாரும் சங்கடமா நினைக்க கூடாது.
ஆஹ்
அது வந்து அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரக்கூடாதுங்கிறது நம்ம வந்து அதுல உறுதியா இருக்கிறோம்.
எந்த ஒரு இது சூழ்நிலையிலும் மன சங்கடப்பட படப்படக்கூடாது.
ம்.
அவங்க என்ன கேட்குறாங்களோ என்ன பண்ண இது பண்றாங்களோ அத்தனையும் இது பண்ணிருங்க. எதையுமே மனசுல வந்து சங்கடப்படக்கூடாது. என்ன அப்படிங்கிற ஒரு இதுதான். நீங்க வந்து வர்றது மாலை போட்டா என்ன பண்றோம், ஒருத்தங்க வந்து மாலை போட்டு வராங்க, ஐயப்பனுக்கோ முருகனுக்கோ மாலை போட்டு வராங்க, நம்ம என்ன நினைப்போம், அவங்க தான் சாமி,
ம். ம்.
அவங்க தானே சாமி. ஐயப்பனும் முருகனுக்கோ மாலை போட்டா யாரு சாமி? அவங்க தான் சா அவங்க தான் சாமி.
அவங்கதான் சாமி.
புரியுதுங்களா? அது மாதிரி தான்
உங்களுக்கு சமைச்சு கொடுக்கறது.
ம்.
நீங்க காளி உபாசனைக்கு வரும்போது இப்ப நீங்க தான் தெய்வம் அப்படின்னு தான் நினைச்சா நாங்க பண்றோம். சரியா?
ம்.
சரியாம்மா? நீங்கெல்லாம் எதையுமே நாங்க ஃபீல் பண்ணுவோமோ செய்வோமோ அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். சரியா? நாங்களாம் சந்தோஷமா தான் இருக்கோம். சரியா? சரி, ஓகே. வேற அதாவது
நீங்க தான் சொல்லணும்.
அதாவது உபாசனை எடுத்துட்டீங்க, இனிமேல் வந்து உங்களுடைய மாந்திரிக வேலைகளை நீங்க வந்து செஞ்சுக்கலாம்.
ம். ம்.
சரிங்களா? மாந்திரிக வேலைகளை நீங்க வந்து கண்டிப்பா வந்து நீங்களாம் செஞ்சுக்கலாம். சரிங்களா?
ம்.
இப்ப செய்யணும் அப்படின்னா அதுக்கு அதுக்கடுத்து உங்களுக்கு வேற மந்திரம் வேணும், வேற எந்திரம் வேணும் அப்படின்னா நான் சொல்லுவேன்.
ம். ம். சரிங்க.
சரிங்களா? யாருக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
சரி.
சரிங்களா? அப்ப நான் சொல்லும் போது அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகக்கூடிய அமைப்பை வந்து நான் வந்து உருவாக்கி தருவேன்.
நன்றிங்க குருஜி. நாங்க அதை தான் எதிர்பார்க்கிறோங்க.
ஏன்னா ஆனால் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அமைப்புகளையும் நான் உருவாக்கி தருவேன்.
ம்.
நான் உருவாக்கி தராமலாம் இருக்க மாட்டேன்.
ந-
நம்ம அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வரணும். நான் இது வந்து பேஸ்மெண்ட்டத்துக்கு தான் நீங்கள் இருக்கிறீங்க. இன்னும் நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்குலாம் நீங்கள் வரணும்.
கண்டிப்பா.
வரும்போது அதுக்குண்டான அமைப்பை நானே உருவாக்கி தருவேன். ஏன்னா இடையில வந்து நம்ம வந்து ஐயா நான் அதை பண்ணட்டுமா இதை பண்ணட்டுமா, நான் அப்படி பண்ணிட்டுமா இப்படி பண்ணிட்டுமான்னா கேட்கக்கூடாது. சரிங்களா? என்ன டவுட் கேளுங்க, டவுட் கேளுங்க.
சரி.
நான் எப்பவுமே ஓப்பனாகவே சொன்னதை தான். சரிங்களா? டவுட் கேளுங்க, இந்த இது இப்படி பண்ணலாமாங்க, இல்லை இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேளுங்க, அது நான் சொல்கிறேன். சரிங்களா? இதுக்கு அடுத்து வந்து இல்லைங்க நான் அடுத்த கட்டத்துக்கு வரணும், நான் அதை அடுத்த கட்டத்துக்கு வரணும், அடுத்த கட்டத்துக்கு வரணும்னா அதை நான் பார்த்து சொல்லுவேன்.
சரி.
சரிங்களா?
சரி.
சரி.
அதை நான் பார்த்து சொல்லுவேன். உங்களுக்கு என்ன இருக்கு, எப்படி இருக்கு, ரைட் ஓகே, இவங்க அடுத்த கட்டத்துக்கு வரலாமா அப்படிங்கிறத அதை நான் பார்த்து சொல்லும் போது நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக வந்து வருவீங்க.
ம்.
வராமல் இல்லை. அது நீங்கள் நான் பண்ண அதாவது காளி உபாசனை எடுத்து நீங்கள் உபாசனையை வந்து எப்படி நீங்கள் கொண்டு போறீங்க, தெய்வத்தை நீங்கள் எப்படி வழிபாடு பண்றீங்க, தெய்வத்தை எப்படி வழிபாடு பண்றீங்க, எத்தனை மக்களுக்கு நீங்க வந்து நல்லது பண்றீங்க அப்படிங்கிற ஒரு இது இருந்தா தான் அடுத்த கட்டத்துக்கு நீங்க வர முடியும். எல்லாமே கத்துக்கிட்டு வச்சுக்கிட்டாலுமே எல்லாமே கத்துக்கிட்டு வச்சுக்கலாம். புரியுதா? ஏ டு ஜெட்டு கத்து வச்சுக்கலாம். ஆனா அதை செயல்படுத்தும் முறைதான் அனுபவம். நம்ம படிக்கிறோம், இன்ஜினியரிங் படிச்சுட்டோம், புரியுதுங்களா? இன்ஜினியரிங் படிச்சுட்டு முதல் எடுத்தோடனே டைரக்டா போனோம்னா என்ன பண்ணுவாங்க? ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுத்துருவாங்களா? ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுத்துருவாங்களா? அப்ப முதல் எடுத்தோன்னே எவ்வளவு கொடுப்பாங்க? இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரம் ரூபாய், இல்ல இருபதாயிரம் ரூபாய் இந்த மாதிரிதான் கொடுப்பாங்க.
ம். பதினஞ்சாயிரம் ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க.
பதினஞ்சு.
எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த மாதிரி சம்பளம்.
அப்ப எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த அளவுக்கு தான், உங்களுடைய அனுபவத்தை பொறுத்த அளவுக்கு தான் அதோட சம்பள உயர்வெல்லாம் இருக்கு. நம்ம வேலை பார்க்குற வேலைக்கு இந்த மாதிரி இருக்கும்போது தெய்வத்துக்கு அதுக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கு இல்லையா? அது மாதிரி உங்களுடைய உபாசனை மந்திரங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு உரு ஏறுது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் அடுத்த கட்டத்துக்கு நானே உங்களை வந்து விட்டு இது பண்ணுவேன். சரிங்களா?
நன்றி குருஜி.
நன்றி. ஓகேங்களா? என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.
நன்றி.
நன்றி.